ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடிப்பட்டத்தினுடைய ஹைலைட்ஸ் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்களுக்கு வந்து புடலங்காய் அறுவடை காட்டுறேங்க. அதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வின்னரையும் அறிவிக்கிறேங்க, அடுத்த கேள்வியும் கேட்குறேன். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, எத்தனை மணிக்கு வீடியோ ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என் வீடியோ பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு ரிலீஸ் ஆகுதுங்க சிஸ்டர். என்னென்ன நாளில் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி, சனிங்க. 4 வீடியோ அப்லோட் பண்ணுறோம். வாரத்தில் 4 நாள் வருதுங்க. 11 மணிக்கு வருதுங்க. 4 நாளைக்குமே கேள்வி கேட்குறேன். அந்த வார எண்டு சனிக்கிழமை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து வின்னர் அறிவிக்கிறேங்க. ஏன்னா தெரிய புதுசாக வர்றவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேரட்டுன்றதுக்கு வேண்டி நான் மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேங்க இந்த வீடியோவில். ஏன்னா இந்த வாரம் நம்ம காலை வைக்கிற வாரம் என்னன்னா 5வது வாரத்தில் நான் காலை வைக்கிறேங்க. சனிக்கிழமை வர வீடியோவில் வின்னரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நான் விதை கொடுத்து முடிச்சேன்னா கம்ப்ளீட்டாக 4 பேருக்கு விதை கொடுத்து முடிச்சாச்சுங்க. 5வது வாரத்தில் இப்போ வந்து வின்னரை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்தோம்னா 5 வாரம் கம்ப்ளீட் ஆகிடுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இன்னும் 5 வாரம் தாங்க இருக்குது. அதனால இருக்கிறவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. நீங்களும் விதையை இலவசமாக வாங்குங்க. இன்னும் 5 வாரம் இருக்குதுங்க இந்த போட்டி. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நேர்மையான முறையில் தான் நான் குலுக்கல் முறையில் நான் தேர்ந்தெடுக்கிறேங்க. நான் எந்த ஒரு இதுவும் நான் இதில் பண்ணுறதில்ல. நீங்கள் வீடியோவை நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கே நல்லா தெரியுங்க. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடியோவை நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள். வீடியோவில் கேட்குற கேள்விக்கு சரியான ஆன்சரையும் சொல்லுங்கள். ஏன்னா வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற கேள்விக்கு இப்போ வெள்ளிக்கிழமை கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் தவறுதலாக சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் கரெக்டாக சொல்கிறீங்க. அந்த மாதிரி சொல்லும் போது என்னால் உங்களை வந்து தேர்ந்தெடுக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரே பதிலை ஒரே டைம் தான் நான் அலோடு பண்ணுவேங்க. இன்னொரு டைம் நீங்கள் கொடுக்கும்போது அது நேரம் கடந்துடுதுங்க. அப்போ நேரம் கடக்கிறதுனால என்னால் உங்களை வந்து செக்ஷன் பண்ண முடியாதுங்க. ஏன்னா மற்றவங்க ஃபஸ்ட்டில் சொல்லிடுறாங்க. அதனால் நான் அந்த போட்டியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இதில் யாருக்குமே பாரபட்சமே என்னால் பார்க்க முடியலைங்க. ஏன்னா எல்லாருமே வீடியோ பார்த்து தான் அந்த டைமுக்குள்ளே கொடுக்கணும்னு கொடுக்குறீங்க. அதனால் புரியுதுங்க எனக்கும். அதனால தான் சரி நான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டைமிங்க்கு வாங்க அப்படின்னு சொல்கிறேங்க நான். இதில் எல்லாருக்குமே முயற்சி பண்ணுங்க, எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குதுங்க. நான் உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நான் இதை கண்டினியூவும் பண்ணுவேங்க. அதனால் நீங்கள் 5 வாரம் தான் இருக்குன்ட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் நான் கமெண்ட்டுக்கு வருவேங்க. கமெண்ட்டில் இருக்கிறவங்கள செக்ஷன் பண்ண ஆரம்பிப்பேன். இந்த 5 வாரம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், கமெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து விதை கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால தான் இப்போ ஒரு வீடியோவுக்கு தயவுசெய்து ஒரு கமெண்ட்டு மட்டும் கொடுங்க. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது தாங்க என்னால் வந்து கமெண்ட்டுகள் வந்து என்னால் செக்ஷன் பண்ண முடியும். ஏன்னா ஒரு வீடியோக்கே 2-3 கமெண்ட்டு நீங்கள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா, நீங்கள் கமெண்ட்டில் ஜாஸ்தி வந்துருவோன்ட்டு நீங்கள் நினச்சி கொடுக்குறீங்க. அந்த மாதிரி கொடுத்தா நான் எடுத்துக்க மாட்டேங்க, அது கவுண்ட்டுக்கு வராதுங்க. நீங்கள் வேணால் கமெண்ட்டுக்கு ஜாஸ்தி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய பழைய வீடியோங்களை பார்த்து கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. அதில் நான் என்ன சுவாரஸ்யமாக பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவில் இருக்கிறத மென்ஷன் பண்ணி கமெண்ட் கொடுங்க. அப்போ தான் நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கும் தெரியும். அதனால் வீடியோ பார்க்கறத வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அதில் வந்து மாடி தோட்டத்துக்கு யூஸ் ஆகிற மாதிரி தாங்க நான் ஒவ்வொரு வீடியோவுமே போட்டிருப்பேன். அதனால் நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அதனால தான் கமெண்ட்டு கொடுக்கணுமேன்னு கொடுக்க வேண்டாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்ல கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா இந்த முறை நீங்கள் கொடுத்த கமெண்ட்டு வேறு லெவலுங்க. அந்த அளவுக்கு என்னுடைய மனசும் சரி, நான் அந்த மாடி தோட்டத்துக்கு நான் உழைப்பு போடுறதும் சரி, எல்லாமே எனக்கு ஒரு நொடியில் மறக்க வச்சுட்டீங்க. அந்த அளவுக்கு எனக்கு கமெண்ட் நீங்கள் கொடுத்துருக்கிறத பார்க்கும்போது படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒருத்தர் ஒருத்தர் இந்த அளவுக்கு புகழ முடியுமா அப்படின்ற அளவுக்குலாம் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நானும் உங்களுக்கு தொடர்ந்து இலவச விதை கொடுக்க நானும் ட்ரை பண்ணுறேங்க. வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். என்னால் வந்து இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் காயை பற்றி என்னால் பேச முடியலைங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயத்த நீங்கள் வந்து கமெண்ட்டு மூலிமா சொன்னதை பார்க்கும்போது எனக்கு அதை பற்றி தான் பேசணும்னு ஆசையாக இருந்ததுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் காயை பற்றியே சரியாக பேசலைங்க. வீடியோவில் நீங்கள் காயை பாருங்கள், நான் சொல்கிறத காதில் கேட்டுக்குங்க. லட்சுமி சிஸ்டர் வந்து ஆட்டெருவு கிடைக்கலன்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. ஆட்டெருவு தான் சிஸ்டர் இப்போ ரொம்ப டிமாண்டாக இருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா இப்போ எனக்குமே ஆட்டெருவு கிடைக்க மாட்டேங்குதுங்க. இல்லைன்னா இந்நேரத்துக்கு என்னுடைய மாடி தோட்டத்துக்கு நான் ஆட்டெருவு போட்டுட்டு போங்க. அவங்க சொல்லி வச்சவங்க வந்து மக்க வச்சுருக்குறாங்களாம். அதனால ஒரு 10 நாள் போட்டு இருங்க, நான் மக்கிட்டு உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போய் எப்படி மக்க வைப்பீங்கன்றதுனால அவங்களே எனக்கு மக்க வச்சு எனக்கு கொடுக்குறாங்க. அதனால எனக்கு டைம் கொஞ்சம் கேட்டிருக்கிறதுனால நான் இன்னும் மாடி தோட்டத்தில் எருவு போட முடியலைங்க. இந்த வாரம் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்னுங்கிறாங்க. வாங்கினா அடுத்த வாரம் உங்களுக்கு வீடியோ வருங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்ததுங்க. வேறு என்ன பண்ணுறதுங்க, ஆட்டெரு போட்டால் மட்டும்தான் அந்த செடியை அந்த அளவுக்கு பசுமையாக என்னால் பார்க்க முடியுதுங்க.
காயை பார்க்க முடியுது, அறுவடை எடுக்க முடியுது. வேறு எந்த மாட்டு எருவாக இருக்கட்டும், மற்ற எதுவுமே எனக்கு வந்து இந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்கலைங்க. அதனால தான் நான் ஆட்டு எருவை பிடிச்சிட்டு இப்போ கஷ்டப்படுறதா இருக்குதுங்க. உங்களுக்கும் அது செடிங்களை பார்க்கும்போது நாம்பளும் ஆட்டு எருவு போட்டால் இப்படி இருக்குமோ அப்படின்னு உங்களுக்கும் ஒரு ஆசை வருதுங்க. வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியலைங்க. ஏன்னா ஆட்டு எருவு கிடைக்கலன்றது நிறைய பேர் எனக்கு சொல்கிறீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆட்டு எருவு யாராவது வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட்டுக்கு வாங்க. தேவைப்படுறவங்களுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணி விட்றேன். ஏன்னா ஆட்டு எருவுக்கு விற்க முடியலன்றவங்களும் ஒரு சில பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட்டுக்கு வாங்க. தேவைப்படுறவங்களுக்கு நீங்களே டைரெக்டாக விற்றுக்கலாங்க. கொத்தவரங்காய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நீளமாக காய்ச்சிருக்குது பாருங்கள். உண்மையிலேயே ஆடிப்பட்டத்தில் வந்து நான் வந்து ஆட்டு எருவு, மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு இது மூணு தாங்க அந்த மண்கலவை கொடுத்தது. நீங்கள் வேணால் என்னுடைய பழைய வீடியோவில் ஆடிப்பட்ட மண்கலவை வீடியோ நான் போட்டிருக்கேங்க. வேணால் நீங்கள் போய் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் போட்டிருப்பேன் நான். அந்த அறுவடையில் எடுத்த அறுவடை மாதிரி எனக்கு எந்த அறுவடையுமே எனக்கு வரலைங்க. அதாவது தைப்பட்டமும் எனக்கு கை கொடுத்துச்சிங்க, ஆனால் இந்த அளவுக்கு வரலைங்க. ஏன்னா மண் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். யூஸ் பண்ண பண்ண கொஞ்சம் நம்மளுக்கு அறுவடை குறையதாங்க செய்யும். வேறு வழி இல்லை. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மண்ணை அடிக்கடிக்கு மாற்றவும் முடியாதுங்க. வேறு வழி இல்லைங்க. அதனால தான் அறுவடை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம போய்க்க வேண்டியது தாங்க. வேறு என்ன பண்ணுறது. வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டதுக்கு என்ன பதிலுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து எத்தனை பச்சை கத்திரிக்காய் எத்தனை காய் அறுவடை பண்ணேன் அப்படின்றது தான் கேள்விங்க. பச்சை கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் தான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. 2 கத்திரிக்காய் அப்படின்றது தான் சரியான பதிலுங்க. அதை டைமிங்கில் ஃபஸ்ட்டு சொன்னது பார்த்தீங்கன்னா திருச்சி பிரேமலதாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எப்படி கமெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா, நான் என்னென்ன அறுவடை பண்ணேன், எது எத்தனை காய் அறுவடை பண்ணேன் அப்படின்ற வரைக்கும் எண்ணி கமெண்ட் கொடுத்த விதம் அல்டிமேட்டுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஏன்னா நீங்கள் கொடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எப்படின்னா என் கையில் எத்தனை செரி பழம் இருக்குது அப்படின்ற வரைக்கும் நீங்கள் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நீங்கள் அப்போ எந்த அளவுக்கு என்னுடைய வீடியோவை ஒவ்வொரு பார்ட்டும் நீங்கள் அவ்வளோ ரசித்து பார்த்துருக்கீங்க, அவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சிருக்கீங்க அப்படின்றது நீங்கள் கொடுத்த கமெண்ட்லேயே எனக்கு தெரிஞ்சுங்க. ஆனால் உண்மையிலே உங்களை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ரொம்ப பெருமையும் பட்டேன். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொன்றையும் மென்ஷன் பண்ணி கமெண்ட் கொடுத்தது நீங்கள் மட்டும்தான். அப்போ அது மாதிரி இன்னொரு சிஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் போட்டு கமெண்ட் கொடுப்பாங்க. இந்த டைமிங்கில் இந்த கேள்வி இங்கே கேட்டிருக்கீங்க, அதுக்கு இந்த பதில் அப்படின்னு இன்னொரு சிஸ்டரும் கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க டைம் முடிஞ்ச பின்னாடி, அதாவது பதில் யாராவது சொல்லிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க அந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. அதனால அவங்கள என்னால் தேர்ந்தெடுக்க முடியலைங்க. அந்த டைமிங்க்கு ஃபஸ்ட்டு வரவங்கள தான் என்னால் தேர்ந்தெடுக்க முடியுதுங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நல்லா மென்ஷன் பண்ணி அழகாக நீங்கள் வந்து பதில் சொல்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்குதுங்க. என்ன ஒன்றுனா அந்த டைம் கடந்துடுறதுனால என்னால் அவங்கள செக்ஷன் பண்ண முடியறது இல்லைங்க. அதனால தான் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்த 11 மணின்றதை நீங்கள் கொஞ்சம் அந்த டைமிங்க்கு நீங்கள் பார்த்து சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் முதல்ல வந்துடலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்துங்க. இன்னொரு சிஸ்டரும் வந்து இதில் வந்து தேர்ந்தெடுத்துருக்குறேங்க. ஏன்னா அவங்களும் ரெண்டாவது வந்து கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சரஸ்வதிங்க. ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் நான் செக்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா ஒரே ஒருத்தருக்கு மட்டும் நம்ம கொடுக்கறது நல்லா இல்லைன்றதுனால குழுக்கள் முறையில் தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம்னு இருக்கிறதுனால ஒவ்வொரு வீடியோக்கும் நான் ரெண்டு ரெண்டு பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்குறேங்க. எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ திங்கக்கிழமை போட்ட புதன்கிழமை போட்ட வீடியோலும் பார்த்தீங்கன்னா 2 பேர் செக்ஷன் பண்ணியிருக்கேன். திங்கக்கிழமை போட்ட வீடியோலும் பார்த்தீங்கன்னா 2 பேர் செக்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேராக செக்ஷன் பண்ணி தாங்க இப்போ இந்த வாரம் நான் வந்து குழுக்களே போட்டிருக்கேன். உங்களுக்கே வீடியோ நான் சொல்லியிருப்பேன், ரெண்டு ரெண்டு பேராக தான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் வீடியோ கூட நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஏன்னா நானே வந்து ஒரு ஆளுக்கு சான்ஸ் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் முயற்சி பண்ணுறீங்க. அதை பார்க்கும்போது தான் நானே வந்து இல்லை இல்லை ரெண்டு ரெண்டு பேருக்கு நம்ம முயற்சி கொடுக்க அந்த வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு வீடியோக்கும் நான் 2 பேரை செக்ஷன் பண்ணி குழுக்கள் முறையில் அவங்கள வந்து நான் மொத்தமாக எல்லார் பேரையும் எழுதி போட்டு தாங்க நான் குழுக்களே கொடுக்குறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருச்சி பிரேமலதாவும் ஜானகியும் நான் தேர்ந்தெடுத்திருப்பேன். புதன்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அல்லி சுப்பிரமணியும் ஜானகியும் தேர்ந்தெடுத்திருப்பேன். அந்த மாதிரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரேமலதாவும் சரஸ்வதியும் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் ரெண்டு ரெண்டு பேர் தாங்க செக்ஷன் பண்ணியிருக்கேன். நானும் வந்து உங்களுடைய முயற்சி உங்களுடைய கமெண்ட்டுங்கெல்லாம் பார்த்து பார்த்து நானும் இன்னொருத்தரையும் செலெக்ஷன் பண்ணிக்கலான்ற முடிவுக்கு நானுமே வந்திருக்கிறேங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அடுத்த கேள்வியும் இருக்குதுங்க. ஏன்னா அதையும் நான் வந்து அடுத்த வாரத்துக்கு சேர்த்துக்குவேங்க. அதனால் தொடர்ந்து வீடியோவை கவனமாக பாருங்கள். நீங்களும் எல்லாருமே வந்து ஒவ்வொரு பார்ட்டியும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அழகாக பதில் சொல்லிடலாங்க. இன்னும் ஒன்று, கமெண்ட்டில் வந்து கோயிலை யாரும் மென்ஷன் பண்ணலைங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் கோயிலை அதிகமாக ரசிச்சிருப்பீங்க, பார்த்து அதுக்கு கமெண்ட் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் யாரும் கோயிலை வந்து சரியாக பார்க்கலன்றது நல்லா தெரியுதுங்க. ஏன்னா கமெண்ட்டில் யாருமே அந்த கோயிலை மென்ஷனே பண்ணலைங்க. பரவாயில்ல விடுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க.
அடுத்த கேள்விக்கான நேரங்க இது. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் நான் எத்தனை காய் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் கேள்வி. என்னென்ன காயின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் பரவாயில்லைங்க. எத்தனை காயின்னு நம்பரில் சொன்னீங்கனாலும் பரவாயில்ல. மொத்தமாக எத்தனை காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் அந்த கேள்விங்க. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. வாங்க, இப்போ குலுக்கல் முறையில் எப்படி நான் வின்னரை தேர்ந்தெடுக்கேன் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். ஜானகிங்க, சரஸ்வதிங்க. திருச்சி பிரேமலதாவே 2 தடவை வின்னர் ஆயிருக்கிறதுனால ஒரே ஒரு பேரை போட்டிருக்கிறேங்க. அல்லி சுப்பிரமணியமும் 2 தடவை வின்னர் ஆகியிருக்காங்க, அதனால அவங்களையும் ஒரே பேராக போட்டிருக்கிறேங்க. மொத்தம் 6 பேருங்க. 6 பேரில் 2 பேர் இவங்களதே ஒரே பேருன்றதுனால நான் ஒரே சீட்டாக எழுதி போட்டிருக்கிறேங்க. இப்போ 4 பேரையும் நான் வந்து மடிச்சுக்கிறேங்க. பாருங்கள், கரெக்டாக மடித்து குழுக்கள் எப்படி போட்டு நான் எடுக்கிறேன் அப்படின்றத நல்லா கவனித்து பாருங்கள். யாருக்குமே நான் எந்த ஒரு பாரபட்சமும் இதில் பார்க்கறது இல்லைங்க. ஏன்னா எல்லாருமே எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் தான். என்னுடைய சேனலை எல்லாருமே லைக் பண்ணுறீங்கன்றது எனக்கு நல்லா தெரியுங்க. அதனால் பாருங்கள், மடிச்சுட்டேன். இப்போ குழுக்கள் போடுறேன் பாருங்கள். எந்த பேரை செக்ஷன் பண்ணுறேன்றது இப்போ காமிச்சிட்றேங்க. அல்லி சுப்பிரமணியன் அப்படின்றவங்களுக்கு தேர்ந்தெடுத்துருக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்கு வந்து கொரியர் மூலிமா வேணுமா இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நான் போடணுமான்றதை கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் டெலிவரி பண்ணுறேன். வாழ்த்துக்கள் உங்களுக்கு, மற்றவங்களுக்கும் வாழ்த்துக்களுங்க. எல்லாருக்குமே நல்லா முயற்சி பண்ணுங்க. எல்லா அனைவருக்குமே ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் விதை வெல்லலாங்க. பாருங்கள், தட்டை எவ்வளோ சூப்பராக இருக்குது. காய் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. கேள்விக்கு சரியான பதிலை சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.